Chitrangada Hastinapura அன்பரிசித கதை. Hastinapura ராஜ்யத்திற்கு ஒரு விசேஷமான வரலாறு உள்ளது. இந்த ராஜ்யத்தை ஆளிய அரசர்கள் தங்கள் பலத்தில் பிரசித்தி பெற்றவர்கள். ஆனால் சிலரின் அகங்காரம் அவர்களுக்கு ஆபத்தை தந்தது. அத்தகைய ஒரு கதை Chitrangada. Chitrangada Hastinapura ராஜாவாக பிரசித்தி பெற்ற மகாவீரன். சந்தன மகாராஜா சத்யவதி அவர்களின் மகன். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் அவரது வைபவத்தை குறுகிய காலத்தில் இழந்துவிட்டது. Chitrangada பலவீனமாக பெயர் பெற்றவர், பல போர்களில் வென்றவர். ஆனால் அவரது பலம் அவனுக்கு அகங்காரத்தை கொண்டு வந்தது. இதுவே அவரது வாழ்க்கையில் திருப்பத்தை தந்தது. ஒரு நாள் அதே பெயர் கொண்ட ஒரு கண்டரவ ராஜா Chitrangada அவனுக்கு சவாலை விடுவான். இருவருக்கிடையில் கொடிய போர் நடந்தது. மணித்தியாலங்கள் நாட்கள் கடக்கினாலும் அது முடிவுக்கு வரவில்லை. அவசரமாக கண்டரவரின் மகாசக்தி முறிந்துவிட்டது. Hastinapura ராஜாவை இழந்துவிட்டோம். Bheeshma துயரத்தில் மூழ்கினார். சித்ராங்கதனின் மரணத்துடன் Bheeshma அவனின் சகோதரனான விசித்திரவீரனை ராஜாவாக அறிவித்தார். ஆனால் Hastinapura ராஜ்யத்திற்கு இன்னும் கடினமான காலம் எதிர்காலத்தில் எதிர்கொள்ள வேண்டும். Chitrangada மகாவீரன் ஆவான். ஆனால் துரோகிகளை மிஞ்சிய துரோகி அகங்காரம். நம்மை வாழ்க்கையில் அகங்காரத்திற்கு அடிபணியவிடக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடித்ததா? இன்னும் பல சுவாரஸ்யமான புராணக் கதைகளுக்கு எங்கள் சேனலை பின்.